கடந்த வாரம், கடந்த போன கிழமை இலங்கை அரசியல் பரப்பில் இந்த ரணில்ட கைதோடு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று ஊடக பரப்பில் கவனம் பெறாமலே போய்விட்டது. அதுதான் குருக்கள் மடத்தை 1990ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் நாங்கள் ஏற்கனவே இது குறித்து பேசியிருக்கின்றோம். இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் குருக்கள் மடம் என்கின்ற இடத்துல சுமார் 170 இஸ்லாமியர்கள் புலிகளால் கடத்தப்பட்டு கோரமாக படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்கள். அதன் பின்னர் 2009 இலங்கையில் உள்நாட்டு யுத்தம் முடிந்த பின்னர் பல்வேறு அமைப்புகளும் அங்கு கொல்லப்பட்டவர்களின் உறவுகளும் தொடர்ச்சியாக அதற்கான நீதியை கோரி போராடி 2014ஆம் ஆண்டளவில் அந்த குருக்கள் மடம் படுகொலைகள் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்குமாறும் அந்த மக்களை கொன்று புதைத்த பாரிய மனித புதைகுழியை மீளத் தோண்டுமாறும் நீதிமன்ற உத்தரவு ஒன்று வழங்கப்பட்டது. ஆயினும் அந்த காலகட்டத்தில் இருந்த அரசியல் தலைமைகளால் அல்லது அரசியல் சிக்கல்களால் அந்த படுகொலை குறித்த விசாரணைகளும் அந்த புதைகுழி, மனித புதைகுழி குறித்த ஏனைய நடவடிக்கைகள், மேலதிக நடவடிக்கைகளும் கிடப்பில் போடப்பட்டன. பின்னர் மீண்டும் தொடர்ச்சியாக அங்கு கொல்லப்பட்ட மக்களின் உறவுகள் போராடி கடந்த வாரம் 27ஆம் தேதி, 25ஆம் தேதி திங்கட்கிழமை, கடந்த திங்கட்கிழமை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் அந்த மனித புதைகுழிகளை மீண்டும் தோண்டுமாறு உத்தரவு ஒன்று பிறப்பித்திருக்கின்றது. இது கடந்த 27ஆம் தேதி 3 தினங்களுக்கு முன்னர் கொழும்பிலிருந்து வெளிவரும் சிலோன் டுடே என்கின்ற ஆங்கில பத்திரிகையில் வெளிவந்த செய்தி. Court orders excavation of Kurukkal Madam mass grave. The Kaluwanchikudy magistrate on Monday 25th ordered the excavation of the Kurukkal Madam mass grave located within the Kaluwanchikudy police division in the Batticaloa district, where people were allegedly massacred and buried by the LTTE. அதாவது கடந்த திங்கட்கிழமை 25ஆம் தேதி, இன்று முதலாம் தேதி, ஒரு 5 நாட்களுக்கு முன்பு, 5 6 இன்றைக்கு முதலாம் தேதி, எஸ், ஒரு 7 நாள், ஒரு கிழமைக்கு முன்னுக்கு 25ஆம் தேதி களுவாஞ்சிக்குடி நீதிமன்றத்தினால இந்த குருக்கள் மடம் மனித புதைகுழியை தோண்டுமாறு உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டு கட்டளையாக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த செய்தி வந்து பெரும்பாலும் இல்லை, தமிழ் ஊடகங்கள்லேயே பிரசுரிக்கப்படவில்லை. அச்சு இலத்திரனியல் ஊடகங்களில் ஊடக கவனம் பெறவில்லை. காரணம் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கைது என நாம் கருதினால் அதல்ல காரணம். உண்மையான காரணம் அந்த கைது இல்லாட்டியும் கூட தமிழர் பிரதேசங்கள் அல்லது தமிழர் அரசியலை மையப்படுத்தி இயங்குகின்ற ஊடகங்கள் இங்கு இலங்கையிலும் வெளிநாடுகளிலையும் இந்த புலி ஆதரவு அரசியலை தான் மக்கள் மத்தியில முன்னெடுத்து செல்கின்றார்களே தவிர புலிகளால் இழைக்கப்பட்ட அநீதிகள், கொடூரங்கள், மனித குலத்துக்கு எதிரான பாரிய மனித விரோத செயல்கள், மனித உரிமை மீறல்கள் குறித்து செய்திகளை இவர்கள் பிரசுரிப்பதில்லை. இவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் தமிழ் தேசியம் என்றால் புலிகளுடைய கொலைகளை மறைப்பதுதான் தமிழ் தேசியம் என நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ தெரியல. ஆனாலும் இது ஒரு சமூகமாக ஆரோக்கியமான செயல்பாடு அல்ல என்பதை கூறிக்கொண்டு இப்ப நாங்கள் மீண்டும் இந்த குருக்கள் மடம் விஷயத்துக்கு வருவோம். அப்ப 1990ஆம் ஆண்டு 12ஆம் தேதி அளவில் சுமார் கல்முனை மட்டக்களப்பு வீதியால் பிரயாணம் செய்து கொண்டிருந்த இஸ்லாமிய மக்கள் சுமார் 170 பேர் ரெண்டமாக புலிகள் இயக்கத்தால கடத்தப்படுகின்றார்கள். அதுல பாதிக்கு மேற்பட்டவர்கள் இஸ்லாமிய மக்களோட மிக முக்கியமான ஒரு மத கடமையான ஹஜ் யாத்திரை சென்று மீள தமது ஊர்களுக்கு திரும்பிக் கொண்டிருந்தவர்கள். ஏனையவர்கள் தமது வர்த்தக வாணிப நடவடிக்கைகளுக்காகவும் ஏனைய தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் அந்த வீதியில பிரயாணம் செய்து கொண்டிருந்தவர்கள். ஒரு விடுதலை புலி குழுவினரால், ஆயுததாரிகளால் இந்த மக்கள் கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்டவர்கள் அன்றைய தினம் கடத்தப்படுகின்றார்கள். கடத்தப்பட்ட பின்னர் அங்கு ஒரு இடத்துல கொண்டு செல்லப்பட்டு அடைத்து வைக்கப்படுகின்றார்கள். பின்னர் சிலர் விடுவிக்கப்படுகின்றார்கள். சுமார் 170க்கு 70 வரையானவர்கள் சிறுவர்கள், வயோதிபர்கள், பெண்கள் உட்பட குருக்கள் மடம் என்கின்ற இடத்துக்கு கடற்கரை ஓரமாக கொண்டு செல்லப்பட்டு அவர்களுடைய கரங்களாலேயே அவர்களுடைய புதைகுழிகளை தோண்டுமாறு நிர்பந்திக்கப்பட்டு துப்பாக்கி முனையில அவர்களை கொண்டே அந்த புதைகுழிகளை தோண்ட வைத்து பின்னர் அவர்கள் வெட்டியும் சுட்டும் படுகொலை செய்யப்பட்டு அங்கு புதைக்கப்படுகின்றார்கள். இதுதான் அந்த நடந்த வரலாறு. அப்ப இது குறித்து இன்று வரை தமிழர் அரசியல் பரப்பில இல்ல இல்ல இது புலி செய்யல என்று வாதிடுகின்ற சில புலி பினாமிகள் அல்லது புலி வாள்கள் என்று சொல்லலாம் நாங்கள் அவையில. ஒன்று, அவர்கள் புலிகள்ல இருந்த காரணத்தால இந்த படுகொலை மறைப்பதாக இருக்கும். ஏனையவர்கள் ஏதோ ஒரு லாபத்துக்காக இந்த சமூகத்தை மீண்டும் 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 தவறான வழிக்கு இட்டு செல்வதற்கான முயற்சிகள் ஒன்றாக இந்த படுகொலையை மூடி மறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவுதான் இவர்கள் இதை மூடி மறைத்தாலும் இதற்கான ஆவணங்கள் தேசிய சர்வதேச ரீதியில் இருக்கு. இது அந்த காலகட்டங்களில் பிபிசியால அறிக்கையிடப்பட்ட செய்தி குறிப்புகள் கிட்டத்தட்ட 3 செய்தி குறிப்பு பிபிசியால் அறிக்கையிடப்பட்டிருக்கின்றது. அதே போல அமெரிக்காவில் இருந்து வார பத்திரிகைகள் New York Times, Washington Post போன்ற பத்திரிகைகள் இந்த செய்தியை பிரசுரித்திருக்கின்றார்கள். அதே போன்ற அதை விட மிக முக்கியமான ஆவணங்களாக ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்குகின்ற சர்வதேச ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனித உரிமை அமைப்பு தனது அறிக்கையில தெளிவாக இது அந்த அறிக்கை, இது வந்து கிளாசிஃபைட் டாக்குமெண்ட் இல்லை, ரகசியமான டாக்குமெண்ட் இல்லை, இது நீங்கள் சமூக வலைத்தள கூகுளில் தேடி எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இந்த அறிக்கையில் அவர்கள் மிக தெளிவாக on July 13th in a massacre attributed to the LTTE, 168 Muslims returning from Colombo to their home village in eastern Sri Lanka were reportedly abducted, robbed, hacked to death and burned in Kurukkalmadam in Batticaloa district. மிக தெளிவாக அவர் சொல்கின்றார், 168 இஸ்லாமிய மக்கள் கொழும்பிலிருந்து திரும்பி வந்தவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வைத்து குருக்கள் மடம் ஒரு மட்டக்களப்பு மாவட்டத்தில் அவர்களுடைய கிராமத்தில் வச்சு கடத்தப்பட்டு அப்டக்டட், ராப்ட், கொள்ளையடிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று இந்த அறிக்கை சொல்லுது. இதே போல பல சர்வதேச அறிக்கைகள் இருக்கு. இது வந்து இன்டர்நேஷனல் கிரைசிஸ் குரூப் என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச நெருக்கடி குழுவோட அறிக்கை. இந்த அறிக்கையிலையும் இந்த குருக்கள் மடம் தொடர்பாக பிரசுரிக்கப்பட்டிருக்குது. அதே போன்று அந்த காலகட்டங்கள் அந்த 2 மாதத்துல கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கிழக்கு மாகாணத்தில் கொல்லப்பட்டதாக இந்த அறிக்கை சொல்லுது. இது வந்து ஒரு விசேட அறிக்கை. ஸ்ரீலங்காஸ் முஸ்லீம்ஸ், இலங்கையின் இஸ்லாமியர்கள் caught in the cross fire, இந்த சண்டைக்கு நடுவில் அவர்கள் எவ்வாறு இந்த இஸ்லாமிய மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பது தொடர்பான விரிவான ஆய்வறிக்கை ஒன்று இது. இது கிட்டத்தட்ட 50 பக்கம் கொண்டது. இதே மாதிரி இது விக்கிபீடியா குறிப்பு ஒன்று. விக்கிபீடியாவை நாங்கள் ஒரு ஆதாரமாக எடுக்காட்டியும் சர்வதேச அறிக்கைகள் இருக்கு. இது வந்து UTHR என்று சொல்லப்படுகின்ற யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர்களின் மனித உரிமைகளுக்கான யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் அறிக்கை. இந்த அறிக்கை வந்து தேசிய சர்வதேச ரீதியில சகல சர்வதேச நிபுணர்களாலும் மனித உரிமை அமைப்புகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு குழு. அப்ப அவர்கள் இதை தெளிவாக இந்த கடத்தல், இந்த படுகொலை யாரால நிகழ்த்தப்பட்டது, இந்த படுகொலையில ஈடுபட்ட புலி உறுப்பினர்களோட பெயர்கள் உட்பட இங்கு அவர்கள் அறிக்கையிட்டிருக்கின்றார்கள். சரி, ஒரு இடத்துல அவர்கள் மிக தெளிவாக கூறுகின்றார்கள், on 12th July a convoy of vehicles with 242 persons and 5 million rupees of worth of goods was detained by the LTTE. அதாவது 242 பேர் 5 மில்லியன் 50 லட்சத்துக்கு பெறுமதியான பொருட்களோட 12ஆம் தேதி வாகன தொடரணிகள் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டதாக அவர்கள் சொல்கின்றார்கள். அதுல A Muslim public servant from Kattankudy who was contacted vouched for the second incident and said that the list of person missing is still being compiled and at present numbers about 170. 172 பேர் பின்னர் காணாமலானதாக அவர்கள் இந்த அறிக்கை. இந்த அறிக்கையெல்லாம் மிக இலகுவாக எங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இவர்களுடைய இணையதளங்கள்ல இருக்குது. அப்ப இவ்வளவு சர்வதேச அறிக்கைகள் இருந்தும் கூட இன்றும் இந்த படுகொலையை புலிகள் செய்யலன்று சொல்கின்றவர்களை நாங்க என்னன்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவர்களை மூடர்கள் என்றதா, முட்டாள்கள் என்றதா, அல்லது ஆங்கிலம் வாசிக்க தெரியாதவர்கள் என்றதா என்னன்னு தெரியல. ஆனா தெளிவா தெரியுது, இவ்வாறானவர்கள் தான் இந்த சமூகத்தை தொடர்ச்சியாக அழிவு நோக்கி கொண்டு சென்றவர்கள். அதாவது இவர்கள் ராஜினி திரணகம், இந்த UTHR University Teachers for Human Rights என்று சொல்லப்படுகின்ற இந்த மனித உரிமைகளுக்கான பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் முக்கிய செயற்பாட்டாளராக இருந்தவரும் முறிந்தபனை நூலை எழுதினவரும் புலிகளால யாழ்ப்பாணத்துல வச்சு பல்கலைக்கழகத்துக்கு முன்னால சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரை கூட இன்றைக்கு வரைக்கும் சுட்டுக் கொண்டது EPRLF என்றும் இந்தியன் ஆர்மி என்றும் கூறுகின்ற புலிவாளுகள் இருக்கின்றார்கள். அவருடைய படுகொலை தொடர்பாக 2015ஆம் ஆண்டு ராஜன் ஹூல் எழுதின பல்மேரா ஃபோலன் என்ற ஒரு புத்தகமே இருக்குது. சரியா? ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய புத்தகம் உண்டு. இந்த படுகொலை தொடர்பாக அக்குவர் ஆணிவராக யார் யார் போனது, யார் யார் டிப் ஆஃப் கொடுத்தது, யார் இதை காட்டி கொடுத்தது, என்ன மாதிரி இந்த சூட்டு சம்பவம் நிகழ்ந்தது போன்ற தகவல்களோடு எழுதின புத்தகமே இருக்கு. அப்ப இந்த தமிழர் அரசியல் ஒரு பெரிய சாபக்கேடு என்னன்னா, இங்க நிகழ்ந்த பல்வேறு படுகொலைகள், இந்த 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 குருக்கள் மடம் மட்டுமல்ல, இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக மிக பாரிய மோசமான உரிமை மீறல்கள், படுகொலைகள் புலிகளால் நிகழ்த்தப்பட்டிருக்குது. காத்தான்குடியில தொழுகையில இருந்த 300க்கும் மேற்பட்டவர்கள் தொழுகையில் இருந்த 2 பள்ளிவாசல்களுக்குள்ள உட்புகுந்து சுமார் 147 பேர் ஒரே இரவுல சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் புலிகளால். அதுல 25 சிறுவர்கள் உட்பட. அதே மாதிரி ஏறாவூர் என்கின்ற இஸ்லாமிய கிராமத்துக்குள்ள போய் வெட்டியும் சுட்டும் 180க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். அது குறித்த சர்வதேச ஆவணங்கள் இருக்குது. கர்ப்பிணி பெண் ஒருவரை வயிறு கிழித்து ஒரு பிள்ளைய, அந்த பிறக்காத பிள்ளையை எடுத்து கொலை செய்ததாக சர்வதேச அறிக்கைகள் இருக்கு, நாங்க சொல்லல. அதே மாதிரி பொலனறுவையில் அகமத்புரம் என்கின்ற கிராமங்கள்ல புகுந்து வெட்டியும் சுட்டும் கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கெல்லாம் உச்சபட்சமாக இப்ப இன்றைக்கு செப்டம்பர் வார அக்டோபர் மாதம் 1990ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வடமாகாணத்திலிருந்து இஸ்லாமிய மக்கள் 24 மணித்தியாலத்தில் கொள்ளையடிக்கப்பட்டு அவர்களுடைய உடைமைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டு வரும் 200 ரூபாய் காசோடு இந்த மாகாணத்திலிருந்து விரட்டப்பட்டார்கள். அவ்வாறு இஸ்லாமிய மக்கள் புலிகளால் விரட்டப்பட்டது இந்த சர்வதேச நெருக்கடி குழு என்று சொல்லப்படுகின்ற International Crisis Group ethnic cleansing என்று மிக தெளிவாக சொல்கின்றது. அதாவது எத்தனிக் கிளீன்சிங் என்ற ஆங்கிலத்தில் இன சுத்திகரிப்பு என்பதை என்கின்ற பதத்தை பாவித்துள்ளது. அப்ப ஒரு சிறுபான்மை இனம், ஒரு நாட்டில் ஒரு சிறுபான்மை இனம், தமிழர்கள் சிறுபான்மை இனம் எண்ணிக்கை, சரியா? சிங்கள மக்களை விட நாங்கள் சிறுபான்மை. எமது உரிமைகள் பெரும்பான்மை இனத்தால் அடக்கப்படுகிறது என கூறிக்கொண்டு எமது படுகொலைகள் நிகழ்த்தப்படுகிறது, எமது பெண்கள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்படுகிறார்கள், நாம் சமமாக மதிக்கப்படவில்லை, சமமாக நடத்தப்படவில்லை என சொல்லிக்கொண்டு விடுதலை போராட்டம் என்கின்ற போர்வையில் ஆயுதத்தை தூக்கிய நாங்கள் எங்களை விட இன்னொரு சிறுபான்மையினமான இஸ்லாமிய மக்களை காலங்காலமாக பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து இந்த மண் அவர்களுடையதும், அவர்களும் இந்த மண்ணின் பூர்வ குடிகள், இங்கு ஒன்றாக இணைந்து வாழ்ந்த மக்களை அதே பெரும்பான்மை என்ன எங்களை செய்தது என்று கூறிக்கொண்டு ஆயுதம் தூக்கினார்களோ அவ்வளவு அடக்குமுறைகளையும் இந்த மக்கள் மீது இவர்கள் நிகழ்த்தினார்கள். அப்ப இது எவ்வாறு நாங்கள் விடுதலை போராட்டம் என்று சொல்றது? ஒரு விடுதலை போராட்டம் என்றால் நாங்கள் என்ன கொடுமைகளுக்கு எதிராக போராடுகின்றோமோ அந்த கொடுமைகளை இன்னொரு சமூகத்தின் மீது நிகழ்த்தாமல் இருப்பதுதான் விடுதலை போராட்டமாக இருக்கும். பைபிளில் ஒரு சொற்றொடர் ஒன்று இருக்கின்றது, கோல்டன் ரூல் என்று சொல்றது. நான் கிறிஸ்தவன் அல்ல, ஆனாலும் இது எனக்கு மிக பிடித்தமான ஒரு சொற்றொடர் ஒன்று. Don't do unto others what you don't want others to do unto you. மற்றவர்கள் உனக்கு என்ன செய்ய தீங்கு இழைக்கக்கூடாது என்று நீ நினைக்கின்றாயோ அந்த தீங்கை இன்னொருவருக்கு செய்யாது என்று சொல்கின்றது இந்த வசனம். அப்ப இவ்வாறான கொடிய கொடூரங்கள் இந்த ஈழப் போராட்ட வரலாறு பூராகவும் இருக்கின்றது. புலிகளால் கொல்லப்பட்ட பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய துன்பம் துயரமும் இங்கு இருக்கின்றது. இப்பொழுது இலங்கையில இது ஒரு புதைகுழி தோண்டும் காலமாக இருக்கின்றது. செம்மணியில புதைகுழி தோண்டப்பட்டு கொண்டு இருக்கின்றது, உங்களுக்கு தெரியும். அதே போன்று இப்ப குருக்கள் மடத்தில புலிகளால கொல்லப்பட்டவர்களின் கொன்று புதைக்கப்பட்டவர்களின் புதைகுழி தோண்டுவதற்கான நீதிமன்ற உத்தரவு வந்திருக்கின்றது. இதே போன்று நாம் துணுக்காயில் புலிகளால சுமார் 3000க்கும் 6000க்கும் இடைப்பட்ட தமிழ் மக்கள் கைதிகளாக வைத்திருக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு அதுல 3000க்கும் 4000க்கும் இடைப்பட்டவர்கள் கொல்லப்பட்டதாக சர்வதேச அறிக்கைகள் இருக்கின்றது. எங்கட வீடுகளிலிருந்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டு இந்த புலிகளால் நடத்தப்பட்ட துணுக்காய் சித்திரவதை முகாமில் வைத்திருக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த எமது உறவுகளை இவர்கள் கொன்று அங்கு புதைத்தார்களா எங்கு புதைத்தார்களாக தெரியாது. ஆனால் இந்த துணுக்காய் குறித்தும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் அங்கிருந்து தப்பி வந்தவர்கள் ஊடாக பல்வேறு ஆதாரங்களை கடந்த சில மாதங்களாக திரட்டி கொண்டிருக்கின்றோம். இது குறித்த நீதிமன்ற உத்தரவு ஒன்று கோருவதற்கான சட்ட நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்கின்றோம். மிக விரைவில் துணுக்காயும் இவ்வாறான ஒரு விசாரணை வலயத்துக்குள்ள கொண்டு வரப்படும். ரெண்டாவது, அடுத்த இறுதியா எனக்கு கொண்டு உங்களுக்கு சொல்ல வேண்டி இருக்குது, இந்த எங்களுடைய இந்த தொடர் போராட்டம், இது ஒரு போராட்டம். இந்த காலகட்டம் கடந்த 30 வருடங்களாக துப்பாக்கி முனையில அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட மிக மோசமாக மனித உரிமைகள் பறிக்கப்பட்ட தமிழ் மக்களில் ஒரு பெரிய பெரும்பாலான ஒரு சாரார் இருக்கின்றார்கள். அதாவது இந்த விடுதலை போராட்டம் என்கின்ற பேர் போர்வையில தமிழ் மக்கள்ல ஒரு பெரும்பாலான எண்ணிக்கையிலான மக்கள் மிக மோசமாக அடக்கப்பட்டார்கள். இதுல லாபம் பெற்றவர்கள் தான் இன்றைக்கு தமிழ் தேசியம் என்று இந்த புலி பாசிசத்தை தமிழ் தேசியம் என்கின்ற போர்வையில பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தமிழ் மக்கள்ல முக்காவாசி மக்கள் இன்னும் வாய்மூடி மௌனிகளாக இருக்கின்றார்கள். இந்த போராட்டம் என்கின்ற சொல்கின்ற இந்த கொலை கலாச்சாரத்தால கொல்லப்பட்டவர்கள், கடத்தப்பட்டவர்கள், காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் பல்லாயிரம் பல லட்சம் இருக்கின்றார்கள். உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை கூறிக்கொண்டு இந்த வீடியோவை முடிப்போம். இது பெருசா போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு தெரியுமோ தெரியா, மட்டக்களப்பு மாவட்டத்தில் தங்கத்துரை என்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தார். அந்த பாராளுமன்ற உறுப்பினர் 1997ஆம் ஆண்டு புலிகள் ஒரு பாடசாலையில வைத்து சுட்டுக் கொள்கின்றார்கள். அந்த பாடசாலையோட பேர் ஸ்ரீ சண்முகா இந்து மகளிர் பாடசாலை என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாடசாலை. 97ஆம் ஆண்டு நான் நினைக்கிறேன் ஜூலை 5ஆம் தேதி அவர் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். இந்த சம்பவம் நீங்க சாதாரணமா இந்த இதுல பார்த்தா என்ன விக்கிபீடியாவில் பார்த்தா இருக்கும். அதாவது இப்படி ஒரு தங்கத்துறையுடைய படுகொலை சம்பந்தமான தகவல். ஆனா உங்களுக்கு தெரியாத ஒரு தகவல் இருக்குது. அந்த சூட்டு சம்பவத்தின் பொழுது அந்த ஸ்ரீ சண்முகா இந்து மகளிர் பாடசாலை அதிபரும் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். இன்னொரு பாடசாலை நாமக்கல் வித்தியாலயத்தின் அதிபரும் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். அந்த நிகழ்வுக்கு, அது ஒரு கட்டிட, அந்த பாடசாலையோட புதிய கட்டிட திறப்பு விழா, அந்த நிகழ்வுக்கு வந்த கொழும்பு விவேகானந்தா கல்லூரியோட உபாதிபர் ஒருவரும் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். அப்ப அந்த இடத்துல 5 பேர் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். ஆனால் இவர்கள் சுடப்போனது அந்த பாராளுமன்ற உறுப்பினர். அந்த கொலாட்ரல் டேமேஜ் சொல்ல போனவர்கள் ஏனையவர்களையும் தங்களுடைய அந்த கொலை கலாச்சாரத்தின் உச்சமாக அங்க இருந்த எல்லாரையும் சும்மா சகட்டு மேனிக்கு இன்டிஸ்கிரிமினேட் வயலன்ஸ் என்று சொல்றோம். இதைத்தான் பயங்கரவாதம் என்று சொல்கின்றது. சரியா? பயங்கரவாதத்துக்கும் விடுதலை போராட்டத்துக்கும் ஒரு நூல் அளவு இடைவெளி ஒன்று இருக்கிறது. அந்த இடைவெளி இதுதான். அதாவது சகட்டு மேனிக்கு மக்கள் மீது எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் கொலைகள் செய்கிறது பயங்கரவாதம். விடுதலை போராட்டம் என்றது தவிர்க்க முடியாத காரணத்தால வன்முறையை கையாளுமே தவிர இந்த மாதிரி தான் தோற்றித்தனமாக வன்முறையை கையில் எடுக்கிறது இல்லை. அப்ப கொலை செய்ய போன இடத்துல இவ்வாறு இவர்களால் கொல்லப்பட்டு, நான் சொன்ன அந்த 3 அதிபர்கள், இது மாதிரி பல சென்ட் ஜோன்ஸ் அதிபர், சென்ட்ரல் காலேஜ் அதிபர், அது மாதிரி பல்வேறு புத்திஜீவிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இப்ப இந்த 3 இந்த தங்கத்துரை கொலையோடு சம்பந்த இந்த கொலையில இவ்வாறு 3 அதிபர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டது பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. அப்ப இவர்களால் இந்த கொல்லப்பட்ட இந்த அதிபர்களை இவர்களால மீண்டும் எங்களுக்கு தர முடியும்? அதிபரை இல்லை, ஒரு ஆசிரியையை புலிகள் உருவாக்கினார்கள் என்று நீங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? புலிகள் உருவாக்கியது இந்த மயானங்களை மட்டும்தான், சுடலைகளை மட்டும்தான். மாவீரர் மயானம் என்று சொல்லி எங்களை பலி கொடுத்து லண்டன்ல கோடிக்கணக்கு காசு உழைக்கிறதுக்காக, தமது வருமானத்துக்காக ஏக்கர் கணக்கில் இடம் வேண்டி கல்லறைகளை மட்டுமே கட்டி வைத்திருக்கின்றார்கள். சரியா? அதே மாதிரி இவர்கள் உருவாக்கினது கல்லறைகளைத்தானே தவிர இவ்வாறான அதிபர்கள், ஆசிரியர்கள் பல்வேறு பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கானவர்கள் இவர்களால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கொல்லப்பட்டவர்களுடைய இந்த வரலாறு கண்டிப்பாக தொடர்ச்சியாக பேசப்பட வேணும், கடத்தப்பட வேணும். எதிர்கால சந்ததி தனது ஆய்வுகளூடாக இது குறித்து, இந்த வரலாறு குறித்து, ஈழ வரலாறு குறித்து இந்த பைத்தியக்காரர்கள் தமது அரசியல் லாபத்துக்காக புலம்புகின்ற சீமான் போன்றவர்களோ, இல்லாட்டி இந்தியாவிலிருந்து புலம்புகின்ற நெடும்பாரன் போன்றவர்களோ, வைகோ போன்றவர்களோ, அல்லது புலம்பெயர் நாடுகளிலிருந்து இந்த பிணந்தின்னி அரசியல், இந்த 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 யுத்தங்களை அண்டி பிழைக்கின்ற ஒரு கும்பல் ஒன்று, ஒரு மாஃபியா ஒன்று இருக்கு. அந்த மாஃபியா உருவாக்குகின்ற வரலாறு அல்ல நாளைக்கு எதிர்கால சந்ததி படிக்க வேண்டிய அல்லது தெரிந்து கொள்ள வேண்டிய வரலாறு. வரலாறு உண்மையாக இங்கு என்ன நடந்தது என்பது ஆவணப்படுத்தப்பட வேணும், பதியப்பட வேணும். ஆகவே இந்த வரலாற்று கடமை எங்களை போன்றவர்களின் கையில தான் வரலாறு தந்திருக்கின்றது. சரி, எங்களை என்ற நான் மட்டுமில்லை, எம்முடன் பல்வேறு தரப்பினர் இந்த வரலாற்று கடமையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அண்மையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீலன் திருச்செல்வத்தினுடைய படுகொலையின் பின்னர் இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஒரு 30 வருடங்களுக்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் இணைந்து ஒரு ஆவணப்படம் ஒன்று, கிட்டத்தட்ட 2 மணித்தியாலத்துக்கு மேற்பட்ட ஆவணப்படம் ஒன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். ஸோ அவர்கள் இன்று வெளியில வந்திருக்கின்றார்கள். முறிந்தபனை புத்தகம் எழுதின பேராசிரியர் ராஜினி திருநகமவின் மகள் இன்று அமெரிக்காவில் ஸ்டாஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு பேராசிரியராக இருக்கின்றார். அவர் அண்மையில் யாழ் பல்கலைக்கழகத்துக்கு வந்து இலங்கையில் சாதியம் தொடர்பான ஒரு பேருரை ஒன்று ஆற்றிவிட்டு சென்றிருக்கின்றார். இவ்வாறு புலிகளால் கொல்லப்பட்ட பலர் இன்று வெளியில வந்து, அவர்களுடைய உறவுகள் இன்று வெளியில வந்து இந்த வரலாறுகளை ஆவணப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வரலாற்று பணியில தான் நாங்களும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இது செய்யப்பட வேண்டியது, இது செய்யப்பட வேண்டியதுக்கான காரணம் இலங்கையின் இந்த போராட்ட வரலாறு நாளைய சந்ததிக்கு சரியான விதத்தில் எது நடந்ததோ அது நடந்த மாதிரி கடத்தப்பட வேணும். ஆகவே இந்த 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 இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த 3 அதிபர்களுடைய கொல்லப்பட்ட அதிபர்கள உறவினர்கள் இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம், சகோதரர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அப்ப அவர்கள் எல்லாரையும் நாங்கள் அழைக்கின்றோம் இணைந்து கொள்ளுமாறு இந்த வரலாற்று பணியில். இது கொல்லப்பட்ட ஒவ்வொரு ஆத்மாவின் தேடல், அந்த ஆத்மாக்கான விடுதலை வந்து இந்த ஆவணப்படுத்தல்களையும் இந்த வரலாறு முறையாக கற்பிக்கப்படுவதுடன் சொல்லப்பட வேண்டும். எங்களுடைய வருங்கால சந்ததிக்கு சொல்லப்படுவதனூடாகவுமே எமது சமூகம் நாளை இவ்வாறான ஒரு ட்ராஜடி ஒன்று, இவ்வாறான ஒரு மிகப்பெரிய கோர அகோரமான வரலாறு ஒன்றை மீண்டும் உருவாக்காமல் இருப்பதற்கான சாத்தியமாக இருக்கும். அதுக்கான தேவை வந்து இந்த நாங்கள் இப்ப இந்த ஆவணப்படுத்தல்கள் மிக முக்கியமானது. ஆகவே துணுக்காய் போராட்டம் மிக நீண்ட நெடிய போராட்டமாக இருக்கின்றது எங்களுக்கு. அந்த போராட்டத்துக்கும் இந்த ஆவணப்படுத்தல்களுக்கும் எங்களுக்கு உதவி கொண்டிருப்பவர்களுக்கு தமது எழுதக்கூடியவர்கள் எழுதுங்கள், தகவல்கள் தரக்கூடியவர்கள் தந்து கொண்டிருக்கின்றார்கள், மேலும் தகவல் தரக்கூடியவர்கள் தந்து கொண்டிருங்கள், நிதி ஆதாரங்கள் வழங்கக்கூடியவர்களை நாங்கள் தொடர்ச்சியாக இந்த எங்களுடைய இந்த பணிகளுக்கான நிதி வந்து எமது ஆதரவாளர்கள் ஊடாகத்தான் திரட்டி நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே மிக முக்கியமாக ஒரு லைப்ரரி ஒன்று, இது சம்பந்தமான ஒரு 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 மியூசியம் ஒன்று, ஒரு ஆவண காப்பகம் ஒன்று, ஒரு நூதன சாலை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். இங்க வரலாறு இவ்வாறு தான் நடந்தது என்பது பதியப்பட வேண்டும். அதனூடாகத்தான் இந்த தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகிற இந்த பாசிசம், புலி பாசிசம் என்ற தேசியமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிற இந்த போலி புரட்டு அரசியல் ஊடாக இந்த பாசிச சித்தாந்தம் தமிழ் தேசியமாக புகுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது தகர்க்கப்பட வேணும். இது தகர்ப்பதற்கு இந்த வரலாறு எந்தவித திரிபுகளும் இல்லாமல் பதியப்பட வேணும். அந்த பதியும் நடவடிக்கையில் எம்முடன் இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவை நாம் கோரி நிற்கின்றோம். மிக விரைவில் துணுக்காய் தொடர்பான முக்கியமான செய்தி ஒன்று உங்களை வந்தடையும். அந்த விசாரணைகளும் ஆரம்பிக்கப்படும் என்பதை கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம். ஜெய்பீம்.